மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
गजाननपद्मार्गं गजाननमगण्यसो अनेकदन्तं बद्धानाम् एकदन्तं वात्मके स्वाहा। गजाननपद्मार्गं गजाननमगण्यसो अनेकदन्तं।
வணக்கங்க ஐயா.
உங்கள் பேர் சார்?
என் பேர் சங்கருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசுலேருந்தே இந்த தொழிலுக்கு வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் எங்கள் குலத்தொழில். நாங்கள் ஒரு 4 தலைமுறையாக எங்கள் தாத்தா, முப்பாட்டன், எங்கள் அப்பா எல்லாரும் இதே தொழில் தான்.
தாத்தா பேர் சார்?
எங்கள் தாத்தா பேர் ஸ்ரீனிவாசன் ஸ்தபதி, அப்பா பேர் சுந்தரம் ஸ்தபதிங்க.
அப்பா பேர்? சரி.
நாங்கள் ஒரு விஸ்வகர்மா சமூகத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இதுதான் குலத்தொழிலாக இருக்குது.
பாரம்பரியமாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. உங்களுக்கு குருநாதனா யாரை சொல்லலாம்?
ஆமாங்க ஆமாங்க ஐயா. எங்கள் குருநாதர் எங்கள் தாத்தா, அப்பா எல்லாரும் அவங்க குருநாதர் தான்.
ஆ சரி சரி. இப்போ நீங்கள் தனியாக எத்தனை வருஷம் பண்ணுறீங்க சார்?
நான் தனியாக ஒரு 20 வருஷமாக அந்த தொழிலில் இருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 ஆலயங்களுக்கு மேலே பார்த்துருப்போங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருப்போம்.
எத்தனை நிலைகள் செஞ்சுருக்கீங்க சார்?
நாங்கள் இப்போ வந்து அதிகபட்சமாக 3 நிலை விமானம் அது வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேற்பட்டு இது பண்ணது திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் இந்த மாதிரி ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
எங்கள் கூட ஒரு 10 பேருக்கு மேலே வேலை பார்க்குறோங்க ஐயா.
வேலை பார்த்துட்டு.
ஒரு 6-7 பேர் நம்ம கற்றுக் கொடுத்துருப்போம். அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்ல ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ஸ்டேஜில் இருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த தொழிலில் வந்து ஏற்கனவே கோயில்களில் வேலை பார்த்துருப்போம்.
ஆ
அந்த கோயிலில் வந்து பார்ப்பாங்க, நல்ல வேலைகள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து அணுகுவாங்க. இதுலேயும் வந்து நிறைய நம்ம தாத்தா அப்பா வழியில் வந்தவங்களும் நம்ம பரம்பரையாக இவங்க இந்த தொழில் செய்கிறாங்க, இவங்கள்ட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க.
ம்
அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறோங்க நாங்கள்.
ஓகே. ஆகம முறைப்படி தான் செஞ்சு.
ஆக முறைப்படி தான் செஞ்சு தருவாங்க.
ம்
இந்த கலையை வந்து இப்போ நான் 4வது தலைமுறையாக பண்ணிகிட்ருக்கோங்க. அதில் ஃபியூச்சர் இது நல்ல எதிர்காலம் இருக்கிறனால தான் நான் இந்த தொழிலை வந்து எடுத்து செய்கிறேன்.
நல்லா செய்ய முயற்சிக்கிறீங்க. ம் ம்
இதுக்கப்புறமும் நல்ல இந்த தொழிலில் எதிர்காலம் இருக்குது.
சரிங்க சரிங்க
இப்போ வர மாணவர்கள்லாம் இதை நல்லபடியாக கற்றுக்கிட்டு நல்லா பண்ணணுங்கிறதான் எனக்கு ஒரு அபிப்பிராயம்.
சரிங்க.
அவங்க வந்து படிப்பு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு மூலயமா அவங்க ப்ராக்டிக்கல் கிடையாது. அவங்களுக்கு படிப்பு இதில் வர்றதுனால அவங்களுக்கு அந்தளவுக்கு கையில் அந்த இது வராது.
ம் ம்.
நம்மளை மாதிரி அனுபவம் உள்ளவங்கள்ட்ட தான் வந்து அவங்களும் கற்றுக்கணும்.
பயிற்சி எடுத்துக்கணும்.
ஆமாம், பயிற்சி எடுத்து தான் அவங்களும் வந்தாகணும். அப்படிங்கிறப்ப நாங்கள் டேரெக்டாக வந்து நாங்கள் அனுபவத்திலேயே வர்றதுனால அவங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும்.
ம்
கருங்கல் வந்து அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு வராங்க.
ம்
கருங்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 வருஷத்தில் வந்து ஒன்றும் பராமரிப்பு ரொம்ப கிடையாது.
ம்
அதை அப்படியே மேம்போக்காக சரி பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
சுதை வேலைகள்ங்கிறப்ப 12 வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக அதை வந்து மராமத்து பணிகள் எல்லாம் பார்த்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி வந்துட்டு இருக்கணும்.
அந்த வைப்ரேஷன் சார், இறை பலனுங்கிறது.
இல்லை இப்போ வந்து கருங்கல் மண்டபம் போட்டால் போதுங்க.
ம்.
மண்டபம் கருங்கல் கருவறை இருந்தாலே அதோட வைப்ரேஷன் வரும்.
சரிங்க.
மற்றபடி இப்போல்லாம் வந்து கோபுரம் வரைக்குமே கருங்கல்ல கொண்டு வராங்க.
ம்.
அது இப்போதைக்கு உள்ள ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போ அது மாதிரி வந்துட்டு இருக்கு.
சரிங்க சார்.
இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து சில தொழில் விஸ்வகர்மானா அவங்க மட்டும் தான் வரணும் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து எல்லாமே கற்றுருந்தாங்க.
ம் ம் ம்
தொழிலுங்கிற ரீதி இல்லாமல் பல அந்த இதெல்லாம் வந்து திறமைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க வந்து நல்லா மதித்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கட்டிட தொழில் எப்படி பண்ணுறோமோ அதை மாதிரி தான் அவங்களும் நினச்சி இதை பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு ஒரு ம்
ஒரு வருமானத்துக்காக செய்கிறதுனால அவங்கக்கிட்ட வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியல.
ம் ம்.
மக்கள் வந்து அதனால் என்ன ஆகுதுன்னா மதிப்பு வந்து கொஞ்சம் குறையுது, என்ன வேறு ஒன்றும் இல்லை.
சரி.
வேலைகளை வந்து அந்த காலத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இப்போ வர இளைஞர்கள்லாம் அதை பார்த்து அதே மாதிரி செய்யணும்.
ம்.
அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி.
இது வந்து நான் யாருக்கு நன்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என்னை படிப்படியாக கொண்டு வந்து எங்கள் தாய் தந்தைகள் அவங்களுக்கு தான்.
ம். சார் பேர் சொல்லுங்கள் சார்.
எங்கள் சுந்தரம் ஸ்தபதி எங்கள் அப்பா பேர், தாத்தா சீனிவாசன் ஸ்தபதி, அவங்களுக்கு தான் நான் அந்த நன்றி சொல்லணுங்க.
ஆ. ம். அம்மா பேர் சார்?
அம்மா பேர் ரங்கநாயகம்.
ரங்கநாயகி அம்மா.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தான் நன்றி சொல்கிறேங்க.
இப்போ உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கிறது யார் சார்?
பக்கபலமாக எங்கள் கூட சக ஊழியர்கள்லாம் நமக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்கள் டீமு.
டீம் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா உதவி பண்ணுறாங்க.
சரி சரி. இந்த சிற்பிகள், இந்த சிற்பக்கலை, இந்த டெவலப்மெண்ட்டுக்காக அரசு என்னென்ன செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ.
வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஓகே சார், ஓகே ஓகே. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.